வணக்கம் அன்பான பார்வையாளர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு என்ன வைத்திருக்கிறது தெரியுமா? மேஷ ராசிக்காரர்களே, இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையையும் பற்றி முழுமையான ஜோதிட பகுப்பாய்வை இங்கே தருகிறோம். உங்கள் ஆரோக்கியம் முதல் அதிர்ஷ்டம் வரை, காதல் முதல் கரியர் வரை எல்லாமே இங்கே உள்ளது. முக்கிய கிரக இயக்கங்கள்: சனி பன்னெண்டாவது வீட்டில் ஏழரை சனியின் தொடக்கம். குரு மூன்றாம், நான்காம் மற்றும் ஐந்தாம் வீடுகளில் பயணம். செவ்வாய் சில காலங்களில் பலவீனமாக இருக்கும். ராகு மற்றும் கேது நிதி மற்றும் காதல் துறைகளில் தாக்கம். ஆரோக்கியம் சராசரி, ஆனால் எச்சரிக்கையோடு இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும். ஆனால் சனியின் பன்னெண்டாவது வீட்டு பெயர்ச்சி காரணமாக உடல் நலத்தை எந்த விதத்திலும் அலட்சியம் செய்யக்கூடாது. தூக்கமின்மை அல்லது கால் பிரச்சனைகள் உள்ளவர்கள் யோகா மற்றும் உடற்பயிற்சியை தினசரி வழக்கமாக்குங்கள். இருதய நோயாளிகள் அல்லது ஏற்கனவே உடல்நல பிரச்சனைகள் உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். April, May, September, October, November மாதத்தில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் கவனம் செலுத்துங்கள். உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதே உங்கள் முதல் கடமை. சிறிய அறிகுறிகளையும் கவனிக்காமல் விடாதீர்கள். கல்வி கடினமான உழைப்பு தேவை. கல்வித்துறையில் இந்த ஆண்டு உங்களுக்கு சவால்களாக இருக்கும். படிப்பில் கவனத்தை திசை திருப்பும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஜூன் முதல் அக்டோபர் வரை வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உள்ளன. ஆராய்ச்சி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு நல்லது. ஏப்ரல், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் மிகவும் கவனமாக இருங்கள். முக்கிய தேர்வுகள் இருந்தால் முழு கவனத்தோடு தயாராகுங்கள். ஆசிரியர்கள் மற்றும் மூத்தவர்களின் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆசிரியர்கள் மற்றும் மூத்தவர்களின் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளுங்கள். விடாமுயற்சியே வெற்றிக்கான விசை. வணிகம் மற்றும் தொழில் கடின உழைப்பின் ஆண்டு. இந்த ஆண்டு உங்கள் கடின உழைப்புக்கு உடனடி பலன் கிடைக்காமல் போகலாம். ஆனால் விடாமுயற்சிதான் உங்கள் கதையை மாற்றும். வணிகத்தில் வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு தடைகளை தாண்டி பின் வெற்றி கிடைக்கும். மே பதினேழு முதல் அக்டோபர் ஒன்பது வரை வணிக வளர்ச்சி காணலாம். தொழில் கடினமாக உழைப்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் குறுக்கு வழிகள் தேடுபவர்கள் ஏமாற்றமடைய வாய்ப்புள்ளது. நவம்பர் மாதம் உங்கள் கடின உழைப்புக்கு ஈடான வெற்றியை தரும். இந்த ஆண்டு ஓவர் டைம் செய்வதன் ஆண்டு. கடின உழைப்பு எப்போதுமே வீண் போகாது. நிதிநிலை சம்பாதிப்பது நல்லது, சேமிப்பு சவால். உங்கள் வருமானம் சராசரியை விட நன்றாக இருக்கும். ஆனால் சனியின் தாக்கம் காரணமாக சேமிப்பதில் சிரமம் ஏற்படலாம். ஜூன் இரண்டுக்கு முன்பு நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் அந்த பணம் ரியல் எஸ்டேட் போன்றவற்றில் முதலீடாகிவிடும். கடின உழைப்பால் மட்டுமே பண ஆதாயம் கிடைக்கும். எதிர்பாராத பலன்கள் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை காதல் வாழ்க்கை. டிசம்பர் ஐந்து வரை உங்கள் உறவில் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விசுவாசம்தான் உங்களை காப்பாற்றும். சிறிய சண்டைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உறவில் அர்ப்பணிப்பு காட்டுபவர்களுக்கு ஆண்டின் கடைசி இரண்டு மாதங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை. திருமணம் செய்து கொள்ளாதவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொற்காலம். ஜூன் இரண்டுக்கு முன்பு நவம்பர் டிசம்பரிலும் திருமண வாய்ப்புகள் அதிகம். திருமணமானவர்களின் வாழ்க்கை சராசரியாக இருக்கும். சிறிய பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்து கொண்டால் மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்த முடியும். குடும்பம் மற்றும் சொத்து. குடும்ப வாழ்க்கையில் சில கசப்பான வார்த்தைகள் மற்றும் பிடிவாதங்கள் தோன்ற வாய்ப்புள்ளது. பேச்சை இனிமையாக வைத்திருப்பது முக்கியம். சொத்து விஷயங்களில் நிலம், வீடு, வாகனம் நல்ல வாய்ப்புகள் உள்ளன. ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வதற்கு ஏற்ற ஆண்டு. புதிய வாகனம் வாங்க திட்டமிட்டிருந்தால் அதுவும் சாத்தியமாகும். பரிகாரங்கள். சிவபெருமான் மற்றும் அனுமன் ஆகியோரை தவறாமல் வழிபடுங்கள். ஒவ்வொரு மூன்றாவது மாதமும் சிறுமிகளை வணங்கி அன்னதானம் செய்யுங்கள். கோயிலில் பால் மற்றும் சர்க்கரை தானம் செய்யுங்கள். அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். முதலில், மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழரை சனி தொடங்குமா? ஆம். சந்திர ராசிப்படி பன்னெண்டாவது வீட்டில் சனி பெயர்ச்சி ஏழரை சனியின் முதல் கட்டத்தை குறிக்கிறது. இரண்டாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேச ராசியின் நிதிநிலை. சம்பாதிப்பது நல்லது, ஆனால் சேமிப்பு கடினம். ஒட்டுமொத்தமாக சராசரியை விட சிறப்பாக இருக்கும். மூன்றாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேஷ ராசியின் காதல் வாழ்க்கை. விசுவாசமாக இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மற்றவர்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்கும்.